ஓகே, ஹலோ செல்லங்களே, இன்னைக்கு மத்தியானம் சாப்பாடு என்ன தெரியுமா? நம்ம வீட்டில் சாப்பாடு சாப்பாடு எடுத்தாச்சு. மூடி எடுக்கணும், ஏதாச்சும் விழுந்துடும். இதை பாருங்க, முருங்கைக்காய் சாம்பார், நம்ம வீட்டு முருங்கைக்காய் சாம்பார். அப்புறம் முட்டை கிரேவி, முட்டை கிரேவி, அப்புறம் முருங்கைக்கீரை கூட்டு, அப்புறம் பீட்ரூட் பொரியல். எல்லாம் சாப்பிட்டாச்சு, எல்லாம் காலி ஆயிட்டு, கொஞ்சம் தான் இருக்கு. நம்மளுக்கு போதும். ஆ இவ்வளோதாம்மா நம்ம வீட்டு சாப்பாடு. சாம்பார், முட்டை கிரேவி, முருங்கைக்கீரை கூட்டு, பீட்ரூட் பொரியல். உங்கள் வீட்டில் என்ன சாப்பாடுன்னு சொல்லிட்டு கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். பிடிச்சா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். பாய் தங்கம்.